ஓய்
இந்த புலத்து கதீர்களை கொய்திடாதீர்.
செய்தர் ஆலோலம் ஆலோலம் என்று சொல்லி வள்ளியதட்டிய கிளிகளை மிரட்டாலுற்றார்.
அத்தைதர் கைதனிலே கவுன் பிடித்து குருவிகளே சோ கால ரெண்டும் முடித்திடுவேன் மயிலிடமே.
செய்தர் பரன் மீது நான் சென்று தேடி மாறே இப்போ படுத்துறங்க போகிறனே தோழி மாறே.
கைதராகாத அண்ணருடன் நான் வீரந்து இப்போ அழகிறேனே கானகத்தில் தேடி மாறே.
செய்தர் தன்னே நன்னே நானம் நன்னே நானே நன்னா நன்னே நானே நானம் நன்னே நானே நன்னா.
அத்தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தாந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
நாற்பத்தி ஆறாவது அரங்கேற்றம் மிக சிறப்பாக நம்முடைய முத்துமாரியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் நமது அன்னையவளுக்கான சிறப்பு மறுபூஜை வழிபாடு இனிதே தொடங்கி நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் ஆலய வளாகத்தை வந்து சேர அழைக்கின்றோம்.
செய்தர் முருகன் என்று பேரு சொன்னால் போது ஒரு கருமம் அணுகாதொரு நாடு.
ஆமா.
அந்த மூவரும் கலந்து முடித்த கதையை இனி மறவேன் நான் மறவேன்.
தந்தை நன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் அது அன்னம் தானா அண்டே நானே நன்னே நான்னாம் அது அன்னம் தானா அண்டே நானே நன்னம் தானா அண்டே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஐ ஐ ஐ தாம் செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நான் நாம் தன்னே நானே நானே நன்னே நான் நாம் தன்னே நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான் நாம் தன்னே நான் நாம்.
ஆமா. தாம் தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானா அண்டே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானா அண்டே நானே நன்னம் தானா அண்டே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஐ தாம் செய்தர் என்னை அம்மன் கோவில் போலே நானும் கண்டதில்லை என்று வடிவானே இனி நானே.
தாம் தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானா அண்டே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானா அண்டே நானே நன்னம் தானா அண்டே நானே நன்னே நான்னாம் தன்னே நானே நான்னாம்.
ஆமா. தாம் செய்தர் பழனி பட்டண அதுபோல் வார்த்ததில்லை எங்கும் இந்த பூமியில்.
ஆமா.
அங்க பாலோரும் தேனோரும் பார்ப்போர் புகழ் பெருகும் வருமே என்ன சோறுமே.
தாம் தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானாண்டே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானாண்டே நானே நன்னம் தானாண்டே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
தாம் செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னே நானே நானே நன்னே நான்னாம் தன்னே நானே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஆமா. தாந்தைதர் சுற்றத்தலம் வையாபுரி குளமாம், அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலமாம்.
ஐ ஐ
அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் பணம் கொடுப்பார் ஐயன் சிவன் மைந்தன்.
தாம் செய்தர் கண்ணியம் உடனே வரநாளு அப்பன் காவடிகள் சன்னதியில் சூழலு.
ஆமா.
அந்த காட்சி தன்னை என்ன சொல்லேன் மாட்சிமையை தொடங்கும் ஐயா முருகா சிவன் மைந்தா.
தந்தை கானகத்தில் கண்டு வந்தேனொருமான் உனக்காகும் என்று ஓடி வந்தேன் இங்கு நான்.
ஐ ஐ
அந்த கடல் அந்த குண்டன் குகை மீதினில் வாழும் கூறமாது வரும்போது.
ஐ தாம் செய்தர் சித்திர படமதனை எடுத்து அந்த சேயினையால் அன்னொருவை தொகுத்து அந்த தென்போதையை வேறவர்க்கு கண்புடனே சென்று கையில் கொடுத்தார், இன்பம் விடுத்தார்.
ஆமா ஆமா. தாந்தைதர் சண்முக நதிதனில் இறங்கி அங்கு தானவாரம் சோமவாரம் மூழ்கி அந்த தந்தீரம் மிக்கதொரு மந்திரம் மிக்கதொரு கடவுள் வள்ளி பாரு.
ஓய் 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 அதான் அற்புதம் ஆனதொரு கம்பமே, அந்த கம்பத்துக்கும் மேலானொரு கம்பமே, அந்த கும்பத்துக்கும் மேலாலே தங்கோ கலசம் இருக்கும் பாருமே, என்ன சோறுமே.
ஆமா ஆமா. தந்தை சுற்றிலும் வயக்காடு பாரு, அதை சூழ்ந்திருக்குது சண்முக நதி யாரு.
ஏய் ஏய்
அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் வரங்கோடு பறையன் சிவன் மைந்தன்.
ஏய் தாந்தைதர் வார வாரம் மைந்தான தாங்கோவி அங்க வருகுதுவார் வண்டியொரு கோடி.
ஆமா.
நல்ல வந்தவுடன் நீராடி தென்பாலனி முருகவென்று கூவி ஐயனை கூவி.
தந்தைதர் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகரவென்று அந்த முத்தான கோவிலிலே எத்தனைய கோடி சனம் வள்ளி கேளு.
ஏய் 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 தாம் தைதர் ஐந்தாம் படி கடந்த நின்று அங்கு டானா புதூர் மக்கள் எல்லாம் சென்று நல்ல கன்று செய்தது வினைகள் இன்று தீர வேண்டும் என்று சொல்லுவார், அங்கு செல்லுவார்.
ஆமா ஆமா. தந்தை சர்வானு என்று நிற்கிறந்த கோவில் ஐயன் வாசலுக்கு முன்னால் கருடகம்பம் உன்னை வன்மையுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவார் கோடி வள்ளி கேளு.
ஏய் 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 தாம் தைதர் அழகில் சிறந்த சுப்பிரமணியர் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்ததினால் என்ன குற்றம் வந்திடுமோ வள்ளி வனக்குரத்தி.
ஆமா. தந்தைதர் கும்மி என்று பெயர் சொன்னால் போதும் எங்கள் வள்ளி முருகன் கும்மிதானே.
ஏய் ஏய்
நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையை கும்மியை காப்போம், காத்து வளர்ப்போம்.
ஏய் தாம் தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா அன்னே நானே நன்னே நானா நன்னே நானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஏய் ஏய் ஆமா. தந்தைதர் அன்பில் தீர்ந்த உங்கள் குருவாம் என் அத்தை பெற்றெடுத்த முத்தாம் அவர் ஆட்டமும் பாட்டமும் உங்கள் மனக்குறைக்கு மருந்தாம் அருமருந்தாம்.
ஏய் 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 தாம் தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா அன்னே நானே நன்னே நானா நன்னே நானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஏய் ஆமா. ஏய் தந்தை பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று எங்கள் வள்ளி முருகன் கும்மிக்கு வந்து நீங்கள் ஆனந்தமாய் பார்த்து விட்டு மனதார எங்களை வாழ்த்தணும் ஆசி வழங்கணும்.
ஏய் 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 தாம் தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா அன்னே நானே நன்னே நானா நன்னே நானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஏய் ஏய் ஆமா. தந்தை தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானா அண்டே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானா அண்டே நானே நன்னம் தானா அண்டே நானே நன்னே நான்னாம் நன்னே நான்னாம்.
ஏய் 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 தாம் தை திகதிகதோ தாதா தைய தைய தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
அழிந்து வந்து கொண்டிருக்கும் கிராமத்து கலையினை மீட்டெடுக்கக்கூடிய விதமாக சிறப்பானதொரு கலைகளுக்கும் நல்லதொரு ஆதரவினை தர வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கில் நமது திருக்கோவில் நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் சிறப்பானதொரு ஒத்துழைப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். நடந்து முடிந்த மகா கும்பாபிஷேக திருவிழாவின் நிறைவு நாளன்று சிறப்பானதொரு ஒயிலாட்ட கலைஞர்களை அழைத்து நல்லதொரு நடன நிகழ்ச்சியினை நடத்தி சிறப்பித்தார்கள். அதே போல இன்றைய தினம் நடந்து முடிந்த மாபெரும் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு நல்லதொரு வள்ளிக்கும்மி கலைஞர்களையும் அழைத்து நல்லதொரு நடனத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கலைஞர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கில் நமது திருக்கோவில் கமிட்டி சார்ந்தவர்கள் சிறப்பானதொரு கலைஞர்களை அழைத்து நல்லதொரு நிகழ்ச்சியினை நடத்தி கொடுத்து கொண்டிருக்க நமது திருக்கோவில் நிர்வாகத்திற்கு மீண்டும் ஒரு பலத்த கரகோஷங்களை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஆஹா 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 லலேவா.
சபா
சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிர வாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய்.
சபா சபா
சிந்ததனில் உன்பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய்.
சபா
ஜெகமெல்லாம் உண்மையை புகழ வெண்ணலாமோ சிறிய நாள் முடிந்திடாதே.
சபா
செந்தவும் மைந்தனை எந்தனை ரட்சிக்க சிறிய கடனம் உந்ததம்மா.
சபா
சிவ சிவ மகேஸ்வரி, சிவ சிவ மகேஸ்வரி, பரமனுடைய ஈஸ்வரி, பரமனுடைய ஈஸ்வரி, சிரோன்மணி மனோன்மணியும் நீயே.
சபா
அந்தரி துரந்தரி, அந்தரி துரந்தரி, நிரந்தரி நரந்தரி, நிரந்தரி நரந்தரி, பரம்பரையான ரட்சசியும் நீயே.
சபா
அழகான டானா புதூரிலே, அழகான டானா புதூரிலே புகழாக புகழாக பேரும் புகழாக எழுந்தருளி வீற்றிருக்கும், எழுந்தருளி வீற்றிருக்கும் எங்கள் அம்மையே முத்துமாரித்தாயே.
சபா.
மணப்பாறை மாடு கட்டியுமா எடுத்த உடனே ஆட்டம் செய்தர் மணப்பாற மாடு கட்டி மாயாவராயர் போட்டி வயக்காட்ட உழுதவாட சின்ன கண்ணே, பசுந்தலைய போட்டு பாடுபாடு செல்ல கண்ணே.
ஆமா. தாம் தைதர் தன்னாண்டே டானண்டே டானாண்டே டானண்டே டானாண்டே டானண்டே நண்டே நாம் தண்டே டானாண்டே டானண்டே நண்டே நாம்.
ராம்தைதர் ஆத்தூரு சிக்கடி சம்பா பாத்து வாங்கி வித விதச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணே, தண்ணியை ஏத்தம் கொடுத்து இறைச்சு போடு செல்ல கண்ணே.
ஆமா. தாம் தைதர் தன்னாண்டே டானண்டே டானாண்டே டானண்டே டானாண்டே டானண்டே நண்டே நாம் அதண்டே டானாண்டே டானண்டே நண்டே நாம்.
அப்படி ராம்தைதர் கருதன் நல்ல விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மேட்டல சின்ன கண்ணே, நல்ல கடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணே.
ஆமா. தாம் தைதர் தன்னாண்டே டானண்டே டானாண்டே டானண்டே டானாண்டே டானண்டே.